முதல் படத்துக்கும் இப்போ இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அது என்னன்னு பார்க்கறதுக்கு தான் நீங்கள் தேட்டருக்கு வரணும். இது வரலாற்று படம் தான். 99% 14ஆம் நூற்றாண்டுல நடக்கிற மாதிரியான ஒரு கதை. மிகப்பெரிய பொருட்செலவில் எடுத்திருக்கோம். மும்பையில் முக்கால்வாசி படம் ஷூட் பண்ணியிருக்கோம். திருவண்ணாமலையில், செஞ்சியில், அரியலூரில். இது ரொம்ப புதுசாக வந்திருக்கு. இது முந்தைய படங்களோட பார்க்குறப்ப இது அதை விட 3 மடங்கு பட்ஜெட் அதிகமான படம். Richard sir and Lucky sir இதில் முக்கியமான வேடம் பண்ணியிருக்காங்க. லக்கி சாரோட வேடம் தான் அடுத்து ரிவீல் பண்ண போகிறோம் போஸ்டரில். இது வந்து சேர சோழ பாண்டியர்கள் மாதிரி தமிழ்நாட்டில் ஒய்சாளர்கள் இருந்தாங்க. ஒய்சாளர்கள் பற்றி பெருசாக தெரியாது, போசளர்கள்னு சொல்லுவாங்க தமிழ்நாட்டில். அவங்களோட வரலாறு இதில் பேசப்படும். எப்படி வந்து 14ஆம் நூற்றாண்டுல நமக்கு வந்த பிரச்சனைகளை தாண்டி அவங்க தர்மத்தை காப்பாற்றி இவ்வளோ தூரம் கொண்டு வந்து சேர்த்தாங்கன்னு சொல்ற ஒரு பெரிய ரத்த சரித்திரமா இருக்கும் இந்த படம். அடுத்தடுத்த அப்டேட்ல நிறைய சொல்றேன். நான் இப்போ இவ்வளோ
இந்த Dude படம் பத்தி.
அது போயிட்டு இருக்கு அந்த சர்ச்சை. Dude ஏன் அப்படி பண்ணாரு தெரியல அந்த இயக்குனர். அவர் இன்னைக்கு இருக்க தலைமுறைக்கான ஒரு வயசு ஒத்த இயக்குனர் அவரு. ஸோ அவங்க சிந்தனையில இருந்து அந்த படம் பண்ணியிருக்காங்க. என்ன பிரச்சனைனா படத்தோட முதல் பாதி ரொம்ப நல்லாவே இருக்குன்னு, இந்த ரெண்டாவது பாதி வரப்ப அவங்க தொற்றுக்கிற அந்த விஷயம் ரொம்ப விரசமா இருக்கு. யூஸ்வலா இந்த மாதிரியான விஷயங்கள் வரப்ப அது ஜஸ்டிஃபை பண்ண மாட்டாங்க, நியாயப்படுத்த மாட்டாங்க. அந்த படத்துல வந்து அவங்க தவறான கேரக்டரை சித்தரிப்பாங்க, தப்புன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த படத்துல வந்து அவங்க சொல்லியிருக்க விஷயத்த நியாயப்படுத்திருக்காங்க. படத்துல வர கதாநாயகி அவரோட முன்னாள் காதலரை அவர் நாடகத்தனமா திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்க இப்ப லவ் பண்ற காதலரோட புள்ள கத்துக்கிட்டு அதுக்கு இப்போ கணவரா, அதாவது முன்னாள் காதலரா இருக்கிறவரோட இனிஷியலை போட்டு அவர் சம்மதத்தோட இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே அறையில வாழ்றது, அப்பாவை ஏமாத்துறது. சரத்குமார் சாருக்கு ஒரு செம ரோல். அந்த ரோல் பண்ண விஷயங்கள் ஆணவ கொலையை பத்தி பேசுனதெல்லாம் நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்காரு டேரக்டர். ஆனா இன்னைக்கு தலைமுறையோட முடிவெடுக்கிற விஷயங்கள், அவங்க என்ன மாதிரியான தியாகங்கள் பண்றாங்க காதலுக்காகன்னு சொல்றதுல வந்து ரொம்ப அது நம்ம ஊருக்கு சரி வராத ஒரு கல்ச்சர். அது அது அமெரிக்கன் கல்ச்சர்ல கூட அது தப்பாக தான் இருக்கும். ஸோ அந்த படம் பெரிய வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் நிறைய விமர்சனத்துக்குள்ள இருக்கு. விமர்சனத்துக்குள்ளாவது வரவேற்கப்பட வேண்டியது. இந்த படம் பார்த்த இளைஞர்கள் அவங்களோட பெற்றோர்கள் கிட்ட அந்த படம் குறித்து அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்றத விவாதம் பண்ணணும். பண்ணா பெற்றோர்கள் அவங்க புரிஞ்சு அவங்க கூட உட்காந்து பேசி இது தப்பு இது சரின்னு சொல்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இதை பயன்படுத்திக்கணும். ஏன்னா இந்த தலைமுறைக்கு இந்த படம் சரின்னு மனசுல பட்டுதுன்னா அது எப்படி அடுத்து 10-15 வருஷத்தை அவங்க கடப்பாங்கன்னு தெரியல. ஸோ அது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் தான். அது ரொம்ப இந்த இது விவாதமாக இருக்கிறது நல்ல விஷயம்.